காரைக்குடியில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சிவகங்கை மாவட்டம் நடத்தும் ஜனநாயக பாதுகாப்பு மாநாடு இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் 3 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு. இடம் பாண்டியன் தியேட்டர் எதிரில் உள்ள திடல், காரைக்குடி. இம்மாநாட்டில்
பாதை மாறும் இளைய சமுதாயம் என்ற தலைப்பில்
TNTJ மாநில தலைவர் சகோதரர் ஆர் அப்துல் கரீம் MISC அவர்களும்,
இஸ்லாம் கூறும் இனிய குடும்பம் என்ற தலைப்பில்
மாநில தணிக்கை குழு தலைவர் சகோதரர் MS Sulaiman அவர்களும்,
மதவாதத்தால் அழியும் ஜனநாயகம் என்ற தலைப்பில்
மாநில செயலாளர் சகோதரர் ஐ அன்சாரி அவர்களும் சிறப்புரையாற்றுகிறார்கள்.
மற்றும் இஸ்லாமிய குடும்ப அமைப்பிற்கு பெரிதும் பங்காற்றுவது ஆண்களா பெண்களா என்ற தலைப்பில் TNTJ மாநில செயலாளர் சகோதரர் முகமது யூசுப் MISC அவர்கள் நடுவராக பங்கு பெறும் சிறப்பு பட்டிமன்றம். இஸ்லாமிய குடும்ப அமைப்பிற்கு பெரிதும் பங்காற்றுவது ஆண்களே என்ற அணியில் TNTJ மாநில பொருளாளர் சகோதரர் காஞ்சி இப்ராஹிம் அவர்களும், TNTJ பேச்சாளர் சகோதரர் ஹாரூன் MISC அவர்களும், பெண்களே என்ற அணியில் TNTJ மாநில செயலாளர் சகோதரர் யாசிர் அவர்களும், TNTJ பேச்சாளர் சகோதரர் ஹாஃபிஸ் MIC அவர்களும் பங்கு பெற உள்ளார்கள்.
பெண்களுக்கும் தனியிட வசதி செய்யப்பட்டுள்ளது.
அனைவரும் சங்கமிப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம்.
அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சிவகங்கை மாவட்டம்.